எங்க கல்யாணம்லாம் பெரியவங்களா பார்த்து முறைப்படி நடந்த கல்யாணம். அதுக்கு பிறந்த பிள்ளைங்க இவங்க. ஆனா இவ அப்படியாமா? அம்மா இங்க பாருங்க, நீங்க ரொம்ப வருஷம் நல்ல ஆயுளோட இருக்கணுன்றதுக்காக இந்த ஹோமத்தை பண்றோம். அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அதுல இவளை கொண்டு வந்து உட்கார வைக்கிறது அந்த ஹோமத்தையே அர்த்தம் இல்லாம ஆக்குதுமா. அதனால தான் சொல்றேன், இவ இதுல உட்கார வேண்டாம்.
ஆமாம் பாட்டி, மாமா சொல்றது கரெக்ட் தான். இந்த வீட்ல அவ ஒருத்தியா இருக்காங்கிறதுனால நாங்களும் அவளும் ஈக்குவல் ஆக முடியாது. ஒண்ணு இவ இல்லாம இந்த ஓமத்தை பண்ணலாம். அப்படி இவ இருப்பானா நாங்க எல்லாரும் எந்திரிச்சு போயிடுறோம்.
ஆமா டிடி, இவ கூட சரிக்கு சமமா உக்காந்தா அது நமக்கு தான் இன்சல்ட்.
ஒரு நிமிஷம் பாட்டி, என்னால இந்த ஹோமத்துல எந்த பிரச்சனையும் வர வேண்டாம். இப்போ நான் இங்க உட்கார்றதுனால பிரச்சனை தான். நான் உட்காரவே இல்லை பாட்டி. மாமா, நீங்க சொன்ன மாதிரியே டிடி அர்ச்சனா நந்துவை வச்சு ஹோமம் நடக்கட்டும். சாமி, நீங்க ஆரம்பிங்க.
அப்பாடா, ஒரு வழியா போய் தொலைஞ்சிட்டா.
சாமி, இன்னும் நல்ல நேரம் முடியலல?
முடியலம்மா.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
சரிங்கம்மா.
அம்மா, எங்கம்மா போறீங்க?
பவிய பார்த்து பேச.
அதான் இந்த ஹோமத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சே, அப்புறம் என்னம்மா?
இங்க பாரு கிருஷ்ணா, ஏதோ நீங்க சொன்னீங்க, அதுக்கேத்த மாதிரி அவ இல்லாம ஹோமமும் நடந்துருச்சு. இதுக்கு மேல நீங்க சொல்ற எல்லாத்தையும் நான் கேட்கணும்னு அவசியம் இல்ல.
அம்மா.
அர்ஜுன், எனக்கு பாட்டியோட பிறந்த நாளுங்கிறதுனால அவங்க ரொம்ப வருஷம் நல்லபடியா இருக்கணும்னு ஆயுஷ் ஹோமம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இந்த ஹோமத்துல கலந்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா பாட்டி ரொம்ப வருஷம் நம்ம கூட இருக்கணுங்கிற ஆசை எனக்கும் இருக்கும்ல. ஆனா நான் இல்லாமலேயே அந்த ஹோமம் நடந்துட்டு இருக்கு அர்ஜுன். எனக்கு இந்த குடும்பத்துல எந்த உறவும் இல்லைன்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க. அதான் நான் இருந்தேன்னா இந்த ஹோமமே நடக்காதுன்ற பயத்துல நானே வெளியே வந்துட்டேன். பாட்டிக்காக நான் இத விட்டு கொடுத்துட்டு வந்திருந்தாலும் உள்ளுக்குள்ள மனசு ஏதோ பண்ணுது அர்ஜுன். ரொம்ப கஷ்டமா இருக்கு அர்ஜுன். உன்னை விட்டா என் கஷ்டத்தை வேற யாருக்கிட்ட என்னால சொல்ல முடியும் சொல்லு? நீ சீக்கிரமே வா அர்ஜுன். நீ வந்ததுக்கு அப்புறம்தான் என்னையும் இந்த குடும்பத்துல ஒரு உறவா எல்லாரும் ஏத்துப்பாங்கன்னு நான் நம்புறேன். அதுக்காகவாவது நீ சீக்கிரம் வந்துரு அர்ஜுன்.
பவி,
பாட்டி, பாட்டி, ஹோமம் முடிஞ்சுதா பாட்டி?
முடிஞ்சிருச்சுமா.
சூப்பர் பாட்டி. இதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. நீங்க ரொம்ப வருஷம் சந்தோஷமா வாழுவீங்க.
ஏன் சந்தோஷம் இருக்கட்டும், நீ சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷமா தான் இருக்கேன் பாட்டி.
அப்புறம் ஏன் உன் கண்ணு கலங்கிருக்க? ஆனந்த கண்ணீர்னு சொல்லாத பவி. எனக்கு தெரியும் உன் மனசு எப்படி கஷ்டப்பட்டிருக்கோன்னு. சொல்லு பவி, அதானே உண்மை?
ஆமா பாட்டி, என் மனசுல கஷ்டம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. எனக்கு ஒண்ணுதான் பாட்டி புரியவே இல்லை. என்னைக்கோ எங்க அம்மா செஞ்ச தப்புக்காக இன்னைக்கு எதுக்கு பாட்டி என்னை எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்படுத்துறாங்க? முதல்ல எங்க அம்மா செஞ்சது தப்பானே என்னால புரிஞ்சுக்க முடியல. அவங்க வாழ்க்கைக்கு தேவையானது அவங்க முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அது எந்த வகையில பாட்டி தப்பாகும்? அப்படியே தப்புன்னு சொன்னாலும் அந்த தப்புக்கு எனக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது நியாயமே இல்லையே பாட்டி. இவங்க எல்லாம் இப்படி சொல்ல சொல்ல எனக்கே என் மேல ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துருமோன்னு பயமா இருக்கு பாட்டி. ஏன் பாட்டி? எங்க அம்மா உங்களோட ரத்தம் தானே? அப்ப அவங்களுக்கு பிறந்த நானும் உங்களோட ரத்தம் தானே? அப்புறம் ஏன் என்ன மட்டும் வேற ரத்தம்னு சொல்லி பிரிச்சு பாக்குறாங்க? எல்லாரும் சமம்னு பேசுற இந்த காலத்துல கூட சொந்த வீட்லயே என்ன சரிக்கு சமமா பாக்கலன்றது எவ்வளவு கொடுமையா இருக்கு தெரியுமா பாட்டி? ஏன் பாட்டி எனக்கு மட்டும் இப்படி நடக்குது?
உன் வேதனை எனக்கு புரியுது பவி. அவங்க உன்னை பார்த்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உனக்கு எந்த அளவுக்கு வலிக்குதோ அதே அளவு எனக்கும் வலிக்குது. வருஷம் ஓடிருச்சு, காலமும் மாறிடுச்சு. அப்போ இவங்க மனநிலையும் மாறி இருக்கும்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா இன்னும் மாறவே இல்லைங்கிறது எனக்கே கஷ்டமாதான் இருக்கு பவி. என் பிள்ளைங்களெல்லாம் நான் நல்லா வளர்த்திருக்கேன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவங்க மனசுக்குள்ள இந்த மாதிரி பிற்போக்கான எண்ணம் ஒரு நஞ்சா வளர்ந்திருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை பவி. ஆனா நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன். இந்த உலகமே உன் மேல தப்பு சொன்னாலும் அது இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த பாட்டி இருக்கா.
இது எல்லாத்துக்கும் மேல உனக்காக அர்ஜுன் அமெரிக்கால இருந்து வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே மாறும்னு எனக்கு தோணுது. இந்த வீட்ல உனக்கு எந்த உறவும் இல்லைன்னு இவங்க சொன்னதுக்கு பதிலா அர்ஜுன் இருப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு பவி. நீயும் அந்த நம்பிக்கையோடயே இரு, எல்லாமே மாறும். சரி, இப்ப என்னோட வந்து அந்த ஹோமத்துல வந்து உட்காரு.
வேணாம் பாட்டி, நான் வந்தா மறுபடியும் மாமா ஏதாச்சும் சொல்லுவாரு, தேவையில்லாத பிரச்சனை வரும்.
எதுவும் வராது. இது வரைக்கும் நடந்தது அவங்க எனக்காக ஏற்பாடு செஞ்ச ஹோமம். இப்ப நடக்க போறது நான் ஏற்பாடு செஞ்ச ஹோமம். என்னோட ஹோமத்துல யாரு இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும். என் கூட வா. சாமி, இப்ப நீங்க பண்ண ஹோமத்தை மறுபடியும் பண்ணுங்க.
ஆ ஆ சரிங்கம்மா.
பவி, அப்படி போய் உட்காரு. நான் சொல்றேன்ல, உட்காரு.
மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? இவ ஹோமத்துல இருக்கக்கூடாதுன்னு இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அப்புறம் திரும்ப போய் இவ்வளவு உட்கார சொல்றீங்க?
பவி இல்லாம ஹோமம் நடக்கணும்னு சொன்னீங்க. சொன்னதை நானும் ஒத்துக்கிட்டு ஹோமத்தை நடத்தியாச்சு. இப்ப இன்னொரு தடவை இந்த ஹோமத்தை பவிய வச்சு நான் நடத்தணும்னு நினைக்கிறேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
என்னத்த ஒரே ஹோமத்தை எத்தனை தடவை பண்றது? இது என்ன விளையாட்டாத்த?
ஏன் ரெண்டு தடவை இந்த ஹோமத்தை நடத்தக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? ஏன் சாமி, அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா?
இல்லம்மா.
கேட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
அம்மா, அவளே நான் ஹோமத்துல இருக்க மாட்டேன்னு சொல்லி எந்திரிச்சு போயிட்டா. நீங்க எதுக்குமா இப்படி பண்றீங்க? விடுங்களேம்மா.
அப்படிலாம் என்னால விட முடியாது ஜோதி. நீங்க எல்லாரும் பவிய எப்படி பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் என் ரத்தமா தான் பாக்குறேன். உங்க ஆசைப்படி நீங்க சொன்ன ஹோமத்தை முடிச்சிட்டு தானே இப்போ என் ஆசைக்காக இதை செய்யறேன். இல்ல நான் கேக்குறேன், இந்த ஹோமம் யாருக்காக? எனக்காக நடக்கிற ஹோமத்துல எனக்கு பிடிச்ச விஷயமே இல்லனா இந்த ஹோமம் நடத்துறதுல எந்த அர்த்தமும் இல்லையே.
கரெக்ட் அத்தை. உங்க பிறந்தநாள் அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சதுதான் நடக்கணும், அதுதான் கரெக்டு.
இங்க பாருங்க, உங்க பேச்சுக்கு நானும் பவியும் எப்படி மரியாதை கொடுத்து நடந்துக்கிட்டோமோ அதே மாதிரி இப்ப என் பேச்சுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும். அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என்னம்மா, உங்களுக்கு இதுல ஏதாவது ஆட்சேபணம் இருக்கா? இருந்தா சொல்லிடுங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியாலாம் என்னால விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
ஒன்னும் இல்ல பாட்டி.
அப்புறம் என்ன? பவி உட்காரு, நீங்க ஆரம்பிங்க.
ச்சே, அந்த பவித்ராவை ஹோமத்துல உட்கார வைக்க கூடாதுன்னு எவ்வளவு செஞ்சோம், கடைசியில அத்தை அவளை உட்கார வச்சுட்டாங்களே.
அம்மா ஏன் தான் இப்படி எல்லாம் பண்றாங்களோ தெரியல. அவங்க குடுக்கற இடத்த வச்சுட்டு தானே அவ இந்த வீட்ல இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. அம்மா கூட ஆபீஸ் போறது என்ன, அவங்கள மாதிரியே புடவை கட்டிக்கிறது என்ன, இந்த வீட்டோட வாரிசை தான் தான்னு நினைச்சுக்கிட்டு அவ எல்லாத்தையும் பண்றா. அம்மாவும் அதுக்கேத்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க.
அதை உடைக்கிறதுக்காகத்தானே இன்னைக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனை பண்ணோம். அது எப்படி அவ இந்த வீட்டுக்கு வாரிசாவா? அதுவும் நம்மெல்லாம் இருக்கிறப்போ. அதுவும் நீ கவனிச்சியா, அவ வேற ரத்தம் நம்ம வேற ரத்தம்னு சொல்லும்போது அவ எப்படி கூனி குறுகி நின்னான்னு.
ஆமா அண்ணே, எல்லாத்துக்கும் சட்டமா பேசுறவ இன்னைக்கு அண்ணா அந்த வார்த்தை சொன்னதும் பொட்டி பாம்பா அடங்கிட்டாளே.
ஏன் அத்தையால கூட அதை எதிர்த்து பேச முடியலல்ல?
எப்படி பேசுவாங்க? ஏன்னா அதான உண்மை. ஒரு வேலைக்காரனுக்கு பிறந்தவ தான் அவன்னு அம்மா மட்டும் மறந்துருப்பாங்களா என்ன?
அப்படின்னா அதுதாங்க நமக்கு இருக்கிற ஒரே பாயிண்ட். அவ பொறப்புல இருக்கிற குறைய வச்சுதான் அவ மனசுல ஒரு தாழ்வு மனப்பான்மையை நம்ம உருவாக்க முடியும். அதை விட்டா வேற அவளை ஒண்ணுமே பண்ண முடியாது.
கரெக்டு சரிதா. ஏன்னா மற்ற எல்லா விஷயத்துலயும் அந்த பவித்ரா ரொம்ப கரெக்டாக தான் இருக்கா. சொல்றதுக்கு ஒரு மாதிரியா இருந்தாலும் நம்ம பசங்களை விட அவ எல்லாத்துலயும் ஒரு படி மேலதான் இருக்கா. படிப்புல, பிஸ்னஸ்ல, திறமையிலன்னு எல்லாத்துலயுமே. அப்படி இருக்கப்ப அவ அர்ஜுன் மேல வேற ரொம்ப அன்பு வச்சிருக்கா. இது நமக்கு தெரிஞ்சிருக்க மாதிரி அம்மாவுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். நாளைக்கே அர்ஜுன் வந்ததுக்கு அப்புறமா அவனையும் அவளையும் சேர்த்து வைக்கணும்னு அம்மா ஒரு கணக்கு போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ஐயோ, என்னென்ன சொல்ற?
ஆமா ஜோதி, ஏற்கனவே அந்த பைய இவளுக்காக அமெரிக்காவே போல நின்னா. அவன் திரும்ப வந்ததும் இவன் மேல அதே பாசத்தோட இருந்தானா என்ன பண்றது? அப்படி ஒன்று நடக்காம இருக்கணும்னா ஆரம்பத்திலே இதை வெட்டி விடணும். இதுதான் இவகிட்ட இருந்து அர்ஜுனை பிரிக்கிறதுக்கு ஒரே வழி. நாம இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமமான ஆள் இல்ல, நாம வேற ரத்தம், அர்ஜுன் வேற ரத்தங்கிறத பவித்ரா உணர்ந்துகிட்டே இருக்கணும். அதை அப்படி உணரணும்னா நாம அதை சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கணும். நாம இன்னைக்கு போட்ட போடலையே அது அவளுக்கு கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கும். அதை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும்னா அவளை நம்ம குத்திக்கிட்டே இருக்கணும். கொட்ட கொட்ட தான் அவ இன்னும் குனிஞ்சுக்கிட்டே இருப்பா. அவளை மட்டும் நிமிர விட்டோம் நம்ம நிம்மதி காணாம போயிடும். அதனால அம்மா இல்லாதப்ப அடிக்கடி இதை வச்சு அவளை குறை சொல்லிக்கிட்டே இருங்க. நம்ம சொத்தையும் நம்ம கௌரவத்தையும் காப்பாத்தணும்னா இது ஒண்ணுதான் நம்ம கிட்ட இருக்கிற ஆயுதம்.
சொல்லிட்டீங்கல்ல, இனிமே பாருங்க, தேள் கொட்டுற மாதிரி தினமும் அவளை வார்த்தையால கொட்டி கதற விடுறோம்.
ம்.
My son, dining டேபிள்ல என்ன புக்கோட உட்காந்துருக்கீங்க?
எக்ஸாம்க்கு படிச்சிட்டு இருக்கேன்பா.
ஓ
டேய் அண்ணா, இது உனக்கே ஓவரா தெரியலையா?
தெரியல. இப்போ இந்த கொஸ்டினுக்கு திடீர்னு எக்ஸாம்ல ஆன்சர் ஞாபகம் வரலன்னு வை, படிக்கிறப்போ என்ன சாப்பிட்டோன்னு ஞாபகம் வரும்.
ஓ,
அதை வச்சு ஆன்சரை கரெக்டா எழுதிடுவோம்ல. எப்படி நம்ம ஐடியா?
அடடடடா, இவ்வளோ புத்திசாலியா இருக்கியே, எப்படிடா 4 அட்டம்ப்ட்ல ஃபெயில் ஆன?
அதுதான்ப்பா எனக்கும் தெரியல.
டேய் அண்ணா, அப்பா உன்னை கலாய்க்கிறாருடா.
ஹேய், நீ எங்க வந்து உட்கார்ற? இவங்கெல்லாம் சாப்பிட்ட அப்புறம் நீ வந்து சாப்பிடு.
ஏன் சித்தி, எப்பவும் நானும் சேர்ந்து தானே சாப்பிடுவேன்.
ஹேய், அதான் அம்மா உட்காராதன்னு சொல்றாங்கல்ல, நீ பாட்டுக்கு சாப்பிட உட்கார. எந்திரடி. என்னடி முறைக்கிற? எந்திரின்னு சொன்னா கேக்கலையா உனக்கு? எந்திரிங்கிறல்ல.
பவி, ஹேய், உட்காரு. இது என்ன புது பழக்கம்? எதுக்கு இவளை தள்ளி விட்ட?
பின்ன அவள வந்து எங்களுக்கு சமமா சாப்பிட உட்காரா பாட்டி. உட்காராதன்னு சொன்னா என்னையே முறைக்கிறா, அதான் தள்ளி விட்டேன்.
ஏன் அவ சாப்பிட உட்கார்ந்தா உனக்கு என்ன?
நேத்து தான் இவ்ளோ நாங்களும் ஒண்ணு இல்லைன்னு பேசியாச்சுல, அப்புறம் எதுக்கு பாட்டி இவ எங்க கூட சாப்பிட உட்கார்றா?
இங்க பாரு டிடி, நேத்து நடந்தது நேத்தோட போயிடுச்சு. இன்னைக்கு எதுக்கு நீ அதை பத்தி பேசுற?
இத்தனை நாளா எல்லாரும் ஒன்னா உட்காந்தானே சாப்பிட்டோம். இப்ப என்ன புதுசா உட்காரக்கூடாதுன்னு சொல்ற? இப்படிதான் ஒருத்தரை ஒதுக்கி வைக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்காங்களா? பவி, உட்காரு. உட்காருன்னு சொல்றேன்ல.